செங்கத்தில் 16 கோடி ரூபாயில் கட்டி திறக்கப்பட்ட உயர்மட்ட பாலம் 5 மாதங்களிலேயே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமனார் இடையே 16 கோடி ரூபாயில் ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் ஒன்று கட்டப்பட்டது. இதனை அமைச்சர் எ.வ. வேலு மங்கள இசையுடன் திறந்து வைத்தார். கட்டி முடிக்கப்பட்டு 5 மாதங்களே ஆன நிலையில் தென்பெண்ணை ஆற்று வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. சாத்தனூர் அணைக்கு வந்த வெள்ள நீர் அணையின் பாதுகாப்பு கருதி அப்படியே திறந்துவிடப்பட்டது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனை தாக்குப்பிடிக்க முடியாத புதிய பாலம் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அகரம் பள்ளிப்பட்டியிலிருந்து தொண்டைமானூர் துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து அரசு உரிய விசாரணை நடத்த வேண்டும் என அப்பகுதி மக்களும் எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை வைத்துள்ளன.